எந்தெந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் விநாயகப் பெருமானை வழிபடும் அடியவர்களுக்கு என்னெந்த பலன் கிட்டும்? வன்னிமரப் பிள்ளையார். அவிட்ட நட்சத்திர நாட்களில் வன்னி விநாயகரை நெல் பொரியினால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடும். புன்னை மரப் பிள்ளையார். ஆயில்ய நட்சத்திர தினத்தில் இவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வஸ்திரங்களை அணிவித்து பின் ஏழை நோயாளிகளுக்கு உணவு உடைகளை தானம் செய்தால் தம்பதியர்களிடையே உள்ள மனக்கசப்பு நீங்கும். மகிழ மரப் பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு அனுஷ நட்சத்திரத்தில் மாதுளம்பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்தால் பணிக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றிருப்பவர்கள் நலமுடன் இருப்பர். மாமரப் பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு கேட்டை நட்சத்திரத்தன்று விபூதி காப்பிட்டு ஏழை சுமங்கலிகளுக்கு உடை உணவு அளித்து வந்தால் கோபம் பொறாமை பகைமை மாறி பாதிக்கப்பட்ட வியாபாரம் சீர்பெறும். வேப்பமரத்து விநாயகர். உத்திரத்தாதி நட்சத்திர நாளில் தீபமேற்றி இவரை வழிபட்டால் கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் கிட்டும். ஆலமரப் பிள்ளையார். ஆலமரத்தின் கீழ் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் விநாயகருக்கு நோயாளிகள் மகம் நட்சத்திரத்தன்று சித்ரான்னங்களை நிவேதனம் செய்து தானமளித்தால் கடுமையான நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். வில்வமரப் பிள்ளையார். சித்திரை நட்சத்திரத்தன்று இவ்விநாயகருக்கு வழிபாடு செய்து ஏழைகருக்கு முடிந்த அளவு தானமளித்து வில்வமரத்தை சுற்றி வந்தால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வர். அரசமரப் பிள்ளையார். பூச நட்சத்திரத்தன்று இவ்விநாயகருக்கு அன்னாபிஷேகம் செய்தால் விளைபொருள் மற்றும் பூமியால் லாபம் கூடும்.